Hi friends, welcome to Spicy with Mom channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூடான இட்லி கூட ஊற்றிக்கிறது மாதிரி ஒரு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் பாசிப்பருப்பெல்லாம் சேர்க்கலை, வெறும் துவரம்பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இரநூறு கிராம் போதும், அதை சேர்த்துக்கோங்க. இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் காய்கள் சேர்த்துக்குவோம். நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு கேரட், அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி சேர்த்துக்குவோம். ஒரு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய் பொடியாக நறுக்கினது, இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் இந்த காய்கள்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வேண்டாம், காய்கள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு இதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மூடிக்கோங்க. இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அஞ்சு விசில் வர்ற அளவுக்கு. இப்போ வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேணும்னா இன்னும் கூட நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இது போதுமான அளவு தான். இப்போ தாளிச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம், வரமிளகா, அது பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. நம்ம அதுலேயும் சேர்த்துருக்கோம், அதனால் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பில்லை, அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சாம்பாரை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு மறுபடியும் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். கொஞ்ச நேரம் இருந்தால் மட்டும் போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுக்குவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்ம இட்லி சாம்பார் சுலபமாக செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.